இந்த நாள் சாதாரண நாள் அல்ல. புலம்பெயர் தமிழர்களின் சாதனைகளை போற்றும் நாள். தமிழ் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் உறுதிமொழி எடுக்கும் நாள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அயலக தமிழர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மீது பேரன்பு கொண்டவர்கள். அயலக தமிழர்கள் தற்போது அவர்கள் அசோக் லேலண்ட் நிறுவனத்துடன் இணைந்து தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் சுற்றுலாத்துறைக்காக இரண்டடுக்கு பேருந்தினை வழங்க இருக்கிறார்கள். அதற்கான சாவி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கப்பட உள்ளது. இதோ உங்களின் அன்பு இரண்டடுக்கு பேருந்தாக சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட இருக்கிறது. நீங்கள் அன்பாய் கொடுத்திருக்கக்கூடிய இரண்டடுக்கு பேருந்தினை பார்வையிடுகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பல்வேறு நவீன வசதிகளுடன் அசோக் லேலண்ட் நிறுவனம் இந்த பேருந்தினை வடிவமைத்திருக்கிறது. chennai என்றால், மெட்ராஸ் என்றால் முன்பு நினைவுக்கு வருவது இந்த இரண்டடுக்கு பேருந்துகள் தான். அதேபோல் அத்தகைய இரண்டடுக்கு பேருந்து இன்று அயலக தமிழர்கள் சார்பாக சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட இருக்கிறது. இதனை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். பேருந்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறையிடம் இந்த பேருந்து ஒப்படைக்கப்பட இருக்கிறது. chennai யின் அடையாளமாக விளங்கிய இரண்டடுக்கு பேருந்து தற்போது அமெரிக்க வாழ் தமிழ் அமைப்பை சேர்ந்தவர்களிடம் தமிழ்நாடு அரசிற்கு வழங்கப்படுகிறது.
பல்வேறு நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டடுக்கு பேருந்தினை பார்வையிட்டுள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ் வாழ்க என இப்பேருந்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது.